குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நன்மை தீமை இரண்டுமே பார்த்துடலாம். தீமைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி சரி செய்யறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு நான்காம் இடத்துல கேது, ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் இருக்காரு. புதனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது இந்த மாத துவக்கத்தில். ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன், மூன்றாம் அதிபதி எட்டில் இருப்பது நன்மையா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது நன்மை கிடையாது. என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் சனியும் சுக்கிரனும் இணைவு. உங்களுடைய பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் பாக்கியஸ்தானத்தில் இணைவு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு 12ல் குரு பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதம் மிதுன ராசிக்கும் கூட. மிதுன ராசிக்கு இந்த மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதுல ஒரு சில கிரகங்கள் முக்கிய பங்கு வகிக்குது. அதில் முதல்ல சூரியன். சூரியன் மூன்றாம் அதிபதி எட்டில் இருப்பது அப்படிங்கிறது ஒரு மைனஸ் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் வரக்கூடிய தை மாதத்தில் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. அதாவது ஒன்பதாம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். இந்த மாதத்தில் சுக்கிரன் 10ஆம் இடத்துல உச்சம். இந்த 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா குருவினுடைய வீடு, மீன ராசி.
அதன் அதிபதி குரு பகவான். குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ரிஷபத்தில், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். இப்போ அந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. பரிவர்த்தனை யோகம் ஏற்படும் போது 12ஆம் இடமும் பலமடையுது, 5ஆம் இடம் பலமடையுது, 7ஆம் இடம் பலமடையுது. மேலும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானமும் பலமடையுது. அப்போ சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா விதத்திலையும் இதுவரை இருந்து வந்த காரிய தடைகளை சரி செய்யக்கூடிய ஒரு பாவம் அப்படின்னே சொல்லிடலாம். ஸோ என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அந்த சுக்கிரன் உச்சம் பெறுறதுனால அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். அதற்கு பின்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு வக்ர நிவர்த்தி அடைகிறதுங்க. இந்த மாதத்தில் குரு வக்ர நிவர்த்தி அடையுது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி அவரே 10 கூடியவர், அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏன்னா விரய குருவாக இருந்துட்டு இருக்குது, நிறைய பொருள் செலவுகள் ஆகிட்டு இருக்குது மிதுன ராசிக்கு. ஸோ அந்த செலவுகள் மேக்சிமம் கண்ட்ரோல் பண்ணுற ஒரு அமைப்பில் தான் அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது. அதனால என்ன பலன் அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இப்போது இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் தை மாதம் 1ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 8ஆம் இடத்துல இந்த சூரியன் இந்த மாதம் முழுக்க இருக்க போறார். ரெண்டாவதா தை மாதம் 8ஆம் தேதி 21 ஜனவரி 2025 அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 6, 11க்கு அதிபதி 2ஆம் இடத்துல இருந்து இருக்காரு. 2ஆம் இடத்துல இருந்து இப்போ வக்ரமாக பயிற்சி ஆகுது. வக்ர பயிற்சின்னு சொல்லுவாங்க இதைய. கடகத்திலிருந்து உங்களுடைய ராசியான மிதுன ராசிக்குள்ளேயே செவ்வாய் வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை வக்ரகதியில. தை மாதம் 11ஆம் தேதி 24/1/2025 அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 8ஆம் இடத்துல அந்த புதன் மறைவு. தை மாதம் 15ஆம் தேதி 28 ஜனவரி 2025 அன்னைக்கு சுக்கிரன், முன்னாடியே சொன்ன மாதிரி சுக்கிரன் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீன ராசியில சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. சுக்கிரன் உச்சமடையும் போது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் வந்துடுது. தை மாதம் 22ஆம் தேதி 4 பிப்ரவரி 2025 அன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு, குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். விரயகுரு நேர்கதியில நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம். அதாவது இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக அது அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தை மாதம் 29ஆம் தேதி 11/2/2025 அன்னைக்கு புதன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ தை மாதம் 11ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 18 நாட்கள் புதன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளும் இந்த மாதத்தில் நகரக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதத்தில் இந்த கிரக நகர்வுகளால் என்னென்ன நன்மை தீமைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல அந்த உச்ச சுக்கிரன் சொன்னோம் இல்லையா, அந்த சுக்கிரனுடைய அமைப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடுவோம். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி அவர் 9ஆம் இடத்தில் இருக்கும்போது தெய்வ அனுகூலம் அப்படிங்கிறத கண்டிப்பாக உணர முடியும். என்னைக்கோ செய்த விஷயங்கள் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் அமைப்புகளில் வந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. அதாவது சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் அப்படிங்கும்போதே பொருளாதாரத்தை கொடுக்கணும், நன்மைகளை கொடுக்கணும், சுக அமைப்புகளை தரணும் அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி 9ஆம் இடத்து சுக்கிரன் சனியோட சேர்ந்த சுக்கிரனாக இருக்கும்போது உங்களுக்கு மனதளவில் ஒரு நம்பிக்கையும் ஒரு வெளிச்சம் தெரிகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை அந்த சுக்கிரன் உருவாக்கி இருப்பார் அப்படிங்கிறத சொல்லணும். தந்தை வழியில் ஆதரவு, தாயாரினுடைய ஆதரவும் பூர்ணமாக கிடைச்சிருக்கும். தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏதாவது இருந்துன்னா அது படிப்படியாக சரியாகிறதுக்குண்டான ஒரு அமைப்புகளை கொடுத்துருக்கும். இது எல்லாமே ஓகே. ஆனால் பார்த்துட்டிங்கன்னா அந்த சுக்கிர பகவான் தை மாதம் 15ஆம் தேதி 28 ஜனவரி 2025 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போகிறாரு. 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கு, அதுவும் 5ஆம் அதிபதியாக இருக்கார். அப்படிங்கும்போது தை மாதம் 15ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த எந்த விதமான காரிய தடைகளாக இருந்தாலும் சரி, அது கட்டாயமாக சரி செய்யப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. எந்த ஒரு முடிவோ எந்த ஒரு விஷயங்களை துவங்கிறதோ எதுவாக இருந்தாலும் சரி, தை மாதம் 15ற்கு மேலே மிதுனராசி அதை செயல்படுத்தும் போது கட்டாயமான வெற்றி, காரிய வெற்றிகள் உண்டாகும் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயமா அது பார்க்கப்படுது. இப்போ சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய எண்ணம், சிந்தனை, செயல் எல்லாமே பாருங்க, எண்ணம், சிந்தனை, செயல் எல்லாமே உங்களுடைய திட்டத்தை நோக்கி தான் இருக்கும். அடுத்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே தான் இருக்கும். அப்போது எண்ணம், செயல், சிந்தனை எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்கும்போது உங்களுடைய காரிய வெற்றி அங்கேயே உறுதி செய்யப்படுது. ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதில் கிளியரான ஒரு மைண்ட் செட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அப்போ அதை அங்கேயே உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது ஊர்ஜிதப்படுத்தப்படுது அப்படிங்கிறத சொல்லுது. ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு வேலை இல்லாமல் இருந்திருக்கும். உங்களுடைய குழந்தைகள் படிச்சிருப்பாங்க, வேலை இல்லாமல் இருந்திருக்கும், நிறைய முயற்சிகள் எடுத்தும் கிடைக்காம இருந்துட்டு இருக்கும். இப்போ போன மாதம் கொஞ்சம் அதுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ அது வேலையே கிடைச்சிடும் உங்களுக்கு. என்ன, குழந்தைகளுக்கு இருக்கிற இடத்துல சொந்த ஏரியாவில் வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் கொஞ்சம் வெளியில் ட்ரை பண்ணும்போது கட்டாயமான அது வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே நேரத்தில் கை குழந்தைகள் வச்சிருக்கீங்க, ஒரு 7-8 வயசுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா முக்கியமாக பெண் குழந்தைகளுக்கு உடல் தொந்தரவுகள் கொஞ்சம் வந்து போகிறத சொல்லுது. அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்க வேண்டியது இருக்கும். நல்லா பாருங்கள், இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 10ஆம் இடத்துக்கு போகும்போது அந்த குருவோட பரிவர்த்தனை ஆகுது. அப்போது இது வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நிறைய செலவீனங்களும் அலைச்சல்களையும் சந்திச்சிருப்பீங்க மிதுன ராசி. ஸோ அப்படி அந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த அலைச்சல், தொந்தரவுகள், காரிய தடைகள் எல்லாமே படிப்படியாக நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன வழி, அடுத்தது கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது, இன்னொரு ஃப்ரான்ச்சைசிங் பண்ணலாமா, புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் மிதுன ராசிக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிறேன். இந்த காலகட்டம், அதாவது 2025 மே மாதம் முடிகிற வரைக்கும் தொழில் சார்ந்து புதியதான இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யக்கூடாது. ஆனால் இப்போ அதுக்குண்டான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு சாதகமான ஒரு அமைப்பு இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளை வழி நடத்தி அதில் கொண்டு போய் நம்மளை ஈஸியாக இருக்குது, இது ஏன் சார் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி எல்லா கேள்விகள் வரும். ஆனால் அந்த 4ஆம் இடத்துக்கு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன பண்ணுதுன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யும்போது அதில் தேவையில்லாத இடைஞ்சல்களையும் சரியான அமைப்புகளில் நீங்கள் போடக்கூடிய எஃபோர்ட் போய் சேர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மட்டும். மற்றபடி வேறு எந்த தொந்தரவுகளும் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இருக்கிறது இருக்கிறபடியே வச்சுட்டு அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டை நோக்கி நீங்கள் போனீங்க அப்படின்னா கட்டாயமான வெற்றி உங்களுக்கு உண்டாகும். பெண்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. முக்கியமாக உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அவர்கள் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரியான சில விஷயங்களை செய்வாங்க. பா இப்படி பண்ணாதீங்கம்மா, இப்படி பண்ணாதீங்க, இதுதான் சரி, இதுதான் தப்புன்னு அவங்களுடைய கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது அவங்க சொல்கிறத தெளிவாக கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஃப்யூச்சரில் பெரிய ஒரு மாற்றமாக, பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சுக்கிரன் என்னதான் 5ஆம் அதிபதியாக இருந்தாலும் அவர் 12ஆம் அதிபதி இல்லையா? இப்போ 12ஆம் அதிபதி பரிவர்த்தனையில் பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இது நாள் வரைக்கும் மிதுன ராசிக்கு எனக்கு தூக்கம் இல்லை சார், நைட்டு படுத்து தூக்கம் வர மாட்டேங்குது, ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கேன், மனசு ஒரு தெளிவில்லாமல் இருக்குது, நல்லா தூங்கி எழுந்திரிச்சாலே எனக்கு சரியாயிடும்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த தூக்கம் மட்டும் வரமாட்டேது அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா மிதுன ராசி அன்பர்களுக்கும் நிம்மதியான தூக்கம் தை மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே கிடைக்கிறதுக்கு 99% வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்காக சில செலவுகளையும் செய்வீங்க. அதாவது கொஞ்சம் சொகுசாக இருக்கணும், ஒரு கடலோர மாவட்டங்களில் இல்லை ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய தொலைதூரங்களில் பயணிக்கக்கூடிய ஒரு சூழலில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பண்ணணும், அல்லது குலதெய்வ அனுகிரகம் வேணுங்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஒரு நீண்ட தூர பயணம், அது தெய்வீக யாத்திரையாக இருந்தாலும் பரவாயில்ல, மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய சுற்றுலா அமைப்புகளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீண்ட தூர பயணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் ஏற்படும். அது உங்களுக்கு உடலுக்கும் மனதிற்கும் மாறுதலை தரக்கூடிய ஒரு விஷயமாக மாறும். இந்த சுக்கிரனுடைய நகர்வு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி தருது.
அப்போது சார் தொலைதூரம் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக செலவு செய்வோம். இது வந்து நல்லா பார்த்துக்குங்க. சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால செலவு அப்படிங்கிறது வந்து இரட்டிப்பு தான் ஆகும். ஆனால் மனசு என்ன தேடும் தெரியுங்களா? நிம்மதியாக இருந்தோமா இல்லையா, காசு போனால் சம்பாரிச்சுக்கலாம், நிம்மதியாக இருந்தோமா இல்லையா, அதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பாக அந்த நிம்மதி அப்படிங்கிறது தை மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைத்தே தீரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போது உங்களுடைய மன திருப்திக்காக செலவுகளை செய்வீங்க அப்படிங்கிறத சொல்லுது. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது மருத்துவ செலவுகள் அதிகரிச்சுட்டே இருந்ததுன்னா அந்த மருத்துவ செலவுகள் குறையும். எப்படி குறையும்? அவங்களுக்கு நோய் அப்படிங்கிறது கொஞ்சம் சரியாகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. அதனால மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். சரியான டாக்டர்ஸ் கிடைப்பாங்க. அது சரியான மருத்துவ முறைகள் உங்களுக்கு அறிமுகமாகும். மாற்று மருத்துவத்தை ட்ரை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. மாற்று மருத்துவத்தை ட்ரை பண்ணும்போது அதனோட எஃபர்ட் என்னன்னா உங்களுக்கு நோய் நிவர்த்தி அப்படிங்கிறத ஷூராக சொல்லிட முடியும். இப்போ சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இத்தனை நன்மைகளை கொடுக்குது. ஆனால் குழந்தை அமைப்பு, குழந்தைகளுக்காக மருத்துவ செலவு இன்னும் குழந்தை இல்லாமல் இருந்துட்டு இருக்கு, குழந்தைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகளுக்கு மட்டும் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அந்த புத்திர பேரை கொஞ்சம் தாமதப்படுத்துகிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஸோ அப்போ குழந்தை பேருக்காக மருத்துவம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் அதில் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கேர் எஃபெக்ட் வேணும், எஃபர்ட் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. அதில் என்ன சொல்ல, எக்ஸசைஸ் பண்ணுறதோ ஃபுட் கண்ட்ரோல் இருக்கிறதோ இது எல்லாமே நீங்கள் கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த அமைப்புகள் இருந்தாலும் பெண் குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வயதுக்கு வர்றது இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது தள்ளி போயிட்டு இருந்தாலும் அதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் வந்து பெண் குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் சற்று வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டு. பெண் குழந்தைகளை தனியாக பயணத்திற்கு அனுப்ப வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாக சொல்லிக்கிறேன். சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தொழில், செலவுகள், வேலை வாய்ப்பு இது சம்மந்தமான எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும் அப்படிங்கிறத சொல்லுது. செலவுகள் செய்தாலும் சுப செலவுகளாக மன நிம்மதியை தரக்கூடிய செலவுகளாக அது மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வீட்டுக்கு தேவையான முக்கியமான பொருட்கள் வாங்கி வைப்பீங்க. அதே போல் உங்களுக்கு தேவையான அந்த ஃபோனோ லேப்டாப் இந்த மாதிரி விஷயங்கள், ஆடம்பர பொருட்களும், சில நபர்களுக்கு வந்து நகையை கொண்டு போய் பேங்க்கில் வச்சு அந்த காசை வாங்கி மறுபடியும் நகையை எடுக்கிற மாதிரி அந்த செல்வ சேமிப்புகளுக்காக சில விஷயங்களை செய்வீங்க. அதுவும் உங்களுக்கு ஃபேவரான ஒரு அமைப்பில் தான் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. அப்போ சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கு நகர்றது அப்படிங்கிறது வந்து மிதுன ராசிக்கு கண்டிப்பாக 90% நன்மைகளை மட்டுமே தரும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, ஆனால் இது எல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சூரியனுடைய அமைப்பு. தை மாதம் 1ஆம் தேதியே உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க சூரியன் 8ஆம் இடத்துல தான் இருக்காரு. இப்போ சூரியன் 8ஆம் இடத்துல, 3ஆம் அதிபதி 8ல் அப்படிங்கும்போது இது வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் அந்த 3 8 தொடர்பு அப்படிங்கிறது என்றைக்குமே ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருப்பேன். ஏன் அப்படின்னா அந்த 3 8 தொடர்பு மரணத்துக்கு நிகரான கண்டத்தை தரக்கூடிய ஒரு தொடர்பு. ஒருவேளை நீங்கள் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னமாக இருந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அமைப்புகள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அப்போ கவனமாக இருக்கணும் அப்படிங்கும்போது என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லையா? முதல்ல உணவு கட்டுப்பாடு, இரண்டாவதாக ஒருத்தருக்கு ஜாமீன் போடுறது, மூன்றாவதாக அந்த கான்ட்ராக்ட் பேஸில் ஏதாவது சைன் பண்ணுறது, நாலாவதாக வந்து பத்திரங்கள், டாக்குமெண்ட்ஸு, ஏடிஎம் கார்டு, இந்த பேங்க் சம்மந்தமான விஷயங்கள், அதே போல் வந்து உங்களுடைய ஐடி ப்ரூஃப்னு சொல்லுவோம் இல்லையா, உங்களை ப்ரூஃபாக நீங்கள் தான் நீங்கள் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் கொடுக்குறாங்க, ஆதார் கார்டு, பேன் கார்டு, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்குறாங்க இல்லையா, அது சம்மந்தமான விஷயங்களில் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த விஷயங்களில் 1க்கு 2 தடவை யோசித்து எல்லா இடத்துலையும் சரியாக இருக்கும் பட்சத்தில் அடுத்த மூவ் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லுவேன். சில நேரங்களில் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் கையில் அணியக்கூடிய அணிகலன்கள், மோதிரமோ காப்பு, அதே போல் காதில் அணியக்கூடிய ஆபரணங்கள், கழுத்தில் அணியக்கூடியது, இதில் ஏதாவது மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. சில நேரங்களில் நம்மளோட ஏடிஎம் கார்டோ பேன் கார்டோ ஏதாவது ஒன்று வச்சுருவோம், எங்காச்சும் தொலைச்சிருவோம், இல்லைன்னா எங்காவது போட்டுருவோம், நம்மளுக்கு அது கிடைக்காம போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. கவனம் வேணும். முக்கியமாக அதிகப்படியாக டூ வீலர் ஓட்டக்கூடிய அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு டூ வீலரில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணுங்க. ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். ஏன்னா உங்கள் மேலே தவறு இருக்காது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சரியான முறையில் வாகனம் ஓட்டுனாலும் உங்களுக்கு இடையூறு தரும் விதமாக எல்லா அமைப்புகளுமே நடக்கும். அதாவது நல்லா ஓட்டிகிட்டு போவீங்க, ஹெல்மெட் எல்லாம் போட்டிருப்பீங்க, லைசன்ஸோ எடுக்காமல் போயிடுவீங்க, அல்லது உங்களோட இன்சூரன்ஸு ரினியூவல் பண்ணாமல் இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால அரசு தண்டனை வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூன்றாவதாக பார்த்துட்டிங்கன்னா தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை அதை சொல்லுது. இப்போ தந்தையினுடைய பழக்க வழக்கங்களில் மாறுதல் ஏற்படும், உணவில் மாறுதல் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் அவங்களுடைய என்ன சாப்பிட்றாங்க, இங்கே எங்கே போகிறாங்க, எங்கே வர்றாங்க அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் கவனம் வேண்டும் அப்படிங்கிறது. அதாவது உங்களுடைய பாதுகாப்பின் கீழே உங்களுடைய தந்தை இருக்காங்க அப்படிங்கும்போது அதை நம்ம கவனமாக பார்த்துக்கிடணும். தந்தை மட்டும் கிடையாது, மாமனார் அப்படிங்கிற உறவுக்கும் இதே அமைப்புகள் தான் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரியன் 8ஆம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளவு பெரிய நெகட்டிவா சார் அப்படின்னு கேட்டுட்டா அதுதான் இல்லை. ஏன்னா இத்தனை விஷயங்கள் சொன்னாலும் அதை சமாளித்து வர்றதுக்கு உண்டான தைரியம் தெம்பு அப்படிங்கிறது ஒன்று வேணும் இல்லையா? அந்த தைரியம் தெம்பு அப்படிங்கிற விஷயத்த குருவினுடைய பாகிய பார்வை அந்த சூரியனுக்கு படுறதுனால கிடைக்குது.
இப்போ இந்தந்த விஷயங்கள் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். அது மீறி கட்டாயமாக உங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுங்கிற பட்சத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை லீகல் பார்த்துக்கோங்க. நல்லா விவரம் தெரிஞ்ச, அது குரு அப்படின்னு சொல்கிறோம். ஏன் குருவை சொல்கிறோம் அப்படின்னா அந்த ஃபீல்டில் அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கும், சரிங்களா? அந்த வழிகாட்டுதலின் பேரில், குரு தான் வழிகாட்டி. இப்போ அந்த வழிகாட்டுதலின் பேரில் அந்த மூன்றாம் பாவம் சம்மந்தப்பட்டது, பத்திரப்பதிவு பண்ணுறது, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், இது எதுவாக இருந்தாலும் சரி, அந்த மூன்றாம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு வழிகாட்டுதலின் பேரில் அதை நீங்கள் எடுத்து நடத்தும்போது, சுய அறிவு இல்லாமல் கற்று தேர்ந்த நபரினுடைய வழிகாட்டுதலின் பேரில் பண்ணும்போது எந்த விதமான பாதிப்பும் அதில் ஏற்படுறதில்லை அப்படிங்கிறது. இருந்தாலும் ஆபரணங்களில் கவனம் வேணும். ஆபரணங்களை தொலைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, ஆபரணங்களும் ஆவணங்களும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உடல் ரீதியான தொந்தரவுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காது, மூக்கு, தொண்டை சம்மந்தமான தொந்தரவுகளும், சில நேரங்களில் ஸ்கின் ப்ராப்ளம் கூட உங்களுக்கு அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதில் கவனம் வேணும். கவனம் இல்லாமல் சரி சின்ன ஸ்கின் ப்ராப்ளம் மாதிரி தான் இருக்குது, சும்மா காது அடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விடாமல் அடைச்சிருச்சா என்ன ஏது அப்படிங்கிறத பார்த்துருங்க. டூ வீலர் ஓடும்போது அந்த ஸ்பெக்ஸ் எல்லாம் போட்டுக்கோங்க. இல்லைன்னா கண்ணில் தூசி விழுந்து கண்ணு 2-3 நாளைக்கு தேய்ச்சிட்டே இருக்கிற மாதிரி செவந்து போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் காட்டுது. முக்கியமாக வலது கண் தான் அந்த பிரச்சனைகளை சொல்லுது அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, அதே போல் அதிகமாக சளி பிடிக்கிறது, அந்த வீசிங் பிரச்சனை வர்றது, ப்ரீத்திங் ப்ராப்ளம், ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்லாம் இந்த காலகட்டம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கிளைமேட்டும் ஆல்மோஸ்ட் அப்படி தான் இருக்குது இல்லையா? நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே குளிர்காலமாக இருக்கிறதுனால இது எல்லாத்துக்கும் சகஜம். இருந்தாலும் மிதுன ராசி அதில் அதிகப்படியாக பாதிக்கக்கூடிய ராசிகளில் மிதுனமும் ஒன்று அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் அந்த விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன். ஸோ சூரியனுடைய அமர்வு இப்படி இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் தை மாதம் 11ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ தை 11லிருந்து இந்த மாதம் முடிகிற வரைக்கும் தை 29ஆம் தேதி வரைக்கும் அந்த புதன் 8ல் தான். இப்போ புதன் 8ஆம் இடத்துல இருக்கும்போது எகின் தாயாருக்கு ஆல்ரெடி உடல்நல தொந்தரவுகள் அப்படின்னு சொன்னேன், அது மீண்டும் அதிகரிக்காமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத அந்த புதன் வலியுறுத்துறாரு. அதே போல் வந்து இந்த ஃபோர் வீலர் ஏதாவது வாகன செலவுகள் பண்ணுறீங்க, சர்வீஸ் விடுறீங்க, அதே போல் வந்து வீட்டில் ஏதாவது மராமத்து பணிகள் செய்கிறீங்க, இப்போ வீடெல்லாம் சுத்தம் பண்ணுவோம், பிடிப்போம், அந்த பெயிண்டிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அந்த இடத்துல எல்லாம் பொருள் திருட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு உங்களுடைய உடைமைகள் நீங்களாக மற்றவர்கள் எடுத்து கொடுக்கலாம், அது ஒரு விஷயம். உங்களை கேட்காமலே அந்த உடைமையை மற்றவர் எடுத்துகிட்டு போகலாம். அப்போது வீட்டுக்குள்ளே புதிதாக ஒரு நபர் அதை சுத்தம் பண்ணுறதுக்கு வர்றாங்க, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வர்றாங்க, இந்த மாதிரி நம்மளுடைய குடும்பம் சம்பந்தம் இல்லாத நபர்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது பொருள்களை இழக்க நேரிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி வர்றாங்களா அவங்கள அவங்க மேலே ஒரு கண் இருந்துக்கிட்டே இருக்கணும். என்னதான் நம்பிக்கைக்குரிய நபராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய கஷ்ட நஷ்ட சூழ்நிலையில் ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்து உங்களுடைய வீடு சம்மந்தமான விஷயங்களில், நிலம் சம்மந்தமான விஷயங்களில் எந்த முடிவும் இந்த காலகட்டம் எடுக்க வேணாம். ஒரு புதுசாக வீடு வாங்கணும், அதுக்கு அக்ரிமெண்ட் போடுறோம், நிலம் வாங்கணும், அதுக்கு அக்ரிமெண்ட் போடுறோம் அப்படின்ற மாதிரி அந்த அக்ரிமெண்ட்டு, வீடு நிலம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனம் வேணும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு அதை பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பத்திரத்தையோ கார் டாக்குமெண்ட்டையோ வச்சுட்டு லோன் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் புதிதாக வாகனம் வாங்குவதற்கு கூட லோன் போட்டு வாங்கலாம், அது சான்சஸ் இருக்குது. நிலம் வாங்குறது கூட லோன் போட்டு வாங்கலாம், சான்சஸ் இருக்குது. ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயமா இங்கே பார்க்கப்படுது. அதே போல் உங்களுடைய உடலில் சின்ன சின்ன மாற்றங்கள் வருது அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் அதிக கவனம் கொடுத்து பார்க்கணும். ஓகே, அடுத்ததாக அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்குள்ளேயே வர்றாரு தை மாதம் 8ஆம் தேதி. அதிகப்படியான கோபத்தை குறைச்சிக்கோங்க, அது மட்டும் போதும். கோபமும் வேகமும் இல்லாமல் இருந்தால் எல்லா விதத்திலையும் வெற்றியை அடையலாம் நீங்கள். இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு 2 நெய் தீபம் துளசி வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு தடைகளை மீறிய வெற்றிகளை கொடுக்கும் மாதமாக மாறும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.